ஓம் ஞானமூர்த்தீஸ்வர சமேத முத்தாரம்மனை போற்றி. அனைவருக்கும் வணக்கம். அனுபவம் மட்டும் அருள்வாக்கு ஜோதிடர் செந்தில்குமார் முத்தாரம்மன் பேசுகிறேன். இந்த பதிவில் வந்து ஒவ்வொருத்தருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு தசாபுத்தி வந்து யோகத்தை கொடுக்கும். சில பேருக்கு வந்து ஒரு தசை வந்து பார்த்தீங்கன்னா யோகத்தை கொடுத்துட்டு இருக்கோம், அடுத்த தசை அதுவும் யோகம், அதுக்கு அடுத்த தசை அதுவும் யோகம், வாழ்நாள் முழுவதும் யோகமாகவே போயிட்டு இருக்கும். சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தசை அப்படி அள்ளி கொடுக்கும், ஒரு தசை கொடுத்த போது பிடுங்கி கொண்டு போயிடும், அடுத்த தசை கடனாக்கி கடனாக்கி விட்டு போயிடும். அப்போ ஒரு தசை யோகத்தை கொடுக்கணும், ஒரு தசை பாதத்தை செய்யணும் அப்படிங்கிறது அவரவர் ஜாதக வலிமையை பொறுத்து. உங்களுக்கு வந்து வாழ்நாள் முழுவதும் உள்ள திசைகள் உங்களுக்கு யோகத்தை செய்யணும் அப்படின்னாச்சுன்னா ஒவ்வொரு திசைக்கு தகுந்தாற் போல நீங்கள் வந்து வழிபாடு முறைகளை மாற்றி செய்ய வேண்டும். சரி, எப்படி மாற்றலாம்? முதல்ல வந்து நல்லா செக் பண்ணி பார்த்துக்குங்க. உங்களுக்கு வந்து சூரிய திசை நடக்குதுன்னு வைங்களாம். ஒருத்தருக்கு வந்து சூரிய திசை நடக்குது அப்படின்னாலே இவங்க வீட்டில் வந்து குழந்தைகள் வழிபாடு முறைகள் கண்டிப்பாக இருக்கும். அந்த குழந்தைகள் அப்படிங்கிறது தாத்தா வழிபாடு செஞ்சிருப்பார், தாத்தா வழிபாடுக்கு அப்புறம் அவங்க விட்டுருப்பாங்க. இந்த மாதிரி தெய்வங்கள் வழிபாடுகளை அதே சமயத்தில் அடுத்து வந்து உங்கள் அப்பா எந்த தெய்வத்தை கெட்டியாக பிடிச்சாரோ அந்த தெய்வத்தையும் நீங்கள் கெட்டியாக பிடிச்சிக்கிங்க. சூரிய தசை உங்களுக்கு வந்து கண்டிப்பாக யோகத்தை செய்யும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சந்திர தசை நடக்குதுன்னு வைங்களேன். இந்த சந்திர தசைக்கு நீங்கள் எப்படி பரிகாரம் எடுக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சந்திரன் அப்படின்னாச்சுன்னா வந்து பார்த்தீங்கன்னா தாய் தாய் சார்ந்த உறவுகள். அப்போ சில பேருக்கு வந்து குடும்பத்தில் சந்திரதசை வர்றதுக்கு முன்னால் வந்து பார்த்தீங்கன்னா அம்மா தவறிப்பாங்க. அம்மா வழிபாடு முறைகளை அந்த பத்து வருஷமும் நீங்கள் எடுக்கும்போது மிகப்பெரிய யோகம். சந்திரதசை கொட்டிக்கிட்டே இருக்கும். அதே சமயத்தில் அந்த மாதிரி அம்மா இருக்கிறாங்க அப்படின்னாச்சுன்னா அம்மா வழியில் உள்ள உறவுகள், ரத்த உறவாக எடுத்துக்கோங்க, சரிங்களா? அம்மாவோட குழந்தை சம்பந்தப்பட்ட உறவாக எடுத்துக்கலாம். அம்மாவோட குழந்தை ரத்த உறவு அப்படின்னாச்சுன்னா ஒன்று உங்கள் சகோதர சகோதரி உறவாக வரும், அல்லது சரிங்களா உங்களுடைய சகோதரி சகோதரி உறவு. இந்த உறவை நீங்கள் வழிபாடு எடுத்துக்கோங்க. சந்திரதசை கண்டிப்பாக யோகத்தை கொடுக்கும். இந்த சந்திரன் உங்கள் லக்கணப்படி எந்த ஸ்தானத்தில் நிற்கிறான்னு பாருங்க. அந்த நிற்கிற ஸ்தானம் வந்து என்ன உறவாக வருதோ அது சார்ந்த உறவுகளையும் கையில் பிடிக்கலாம். கண்டிப்பாக சந்திரதசை யோகத்தை கொடுக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் தசை. செவ்வாய் தசை ஒருத்தருக்கு வந்து யோகத்தை கொடுக்கணும் அப்படின்னாச்சுன்னா செவ்வாய் தசை நடக்கும் அன்பர்களுக்கு வந்து நல்லா செக் பண்ணி பாருங்க. உங்கள் குடும்பத்தில் இரத்த உறவு என்று சொல்லக்கூடிய சகோதர சகோதரி உறவு என்று சொல்லக்கூடிய ஒரு உறவு கண்டிப்பாக பிறந்து இறந்திருக்கும். அந்த உறவை கெட்டியாக பிடிச்சிக்குங்க. உங்கள் இரத்த உறவு, சரிங்களா, சகோதர உறவு, சகோதரி உறவு, அந்த உறவை நீங்கள் வீட்டில் நினச்சி நீங்கள் வழிபாடு செய்யும் பொழுது உங்களுக்கு வந்து யோகத்தை கொடுக்கும். நீங்கள் உடனே கேட்கலாம், நாங்கள் எங்கள் அம்மாவுக்கு நாலு பேர் இருக்கிறோம், எங்கள் அம்மாவுக்கு அந்த மாதிரிலாம் குழந்தை ஒன்று பிறந்து எங்களுக்கு தெரிஞ்சு இறந்துக்கலையே அப்படின்னாச்சுன்னா, தாயின் வயிற்றில் கருவில் உருவாகி ஒரு குழந்தை நாற்பது நாளுக்கு மேலே பத்து மாதத்துக்கு உள்ளே பிறந்து பிறக்கிறதுக்கு முன்னால் கருவிலே அழிந்தாலும் அது குழந்தையாக கண்டிப்பாக செயல்படும். இந்த மாதிரி ஒரு ரத்த உறவை நீங்கள் கையில் பிடிக்கும் போது செவ்வாய் தசை உங்களுக்கு யோகத்தை கொடுக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா குரு தசை. குரு தசை நடக்குது அப்படின்னாலே, குரு பகவான் தசை நடத்துகிறாள் அப்படின்னாலே நல்லா செக் பண்ணி பாருங்க. குரு தசை சில பேருக்கு வராது, அப்போ அவங்களுக்கு பிரச்சனை கிடையாது. ஆனால் குரு தசை வருது பார்த்தீங்களா, நடக்கும்போதே கணக்கு பண்ணி பாருங்க. உங்கள் குடும்பத்திலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குழந்தையாக ஒரு தெய்வங்கள், குழந்தையாக ஒரு குழந்தை வந்து பிறந்தவொடனே இறந்து இந்த மாதிரி ஒரு தெய்வமாக உங்கள் வீட்டில் இருக்கும். அந்த அந்த குழந்தையை நீங்கள் கையில் பிடிக்கும்போது அந்த குரு தசை வந்து உங்களுக்கு யோகத்தை கொடுக்கும்.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அந்த குரு பகவான் உங்கள் ராசி இலக்கணத்துக்கு எந்த ஸ்தானத்தில் உட்கார்ந்துருக்கிறாரோ, என்ன பார்வையால் உங்கள் ராசி இலக்கணத்தை பார்க்கிறாரோ, எந்த அமைப்பில் வந்து அந்த குரு பகவான் இருக்கிறாரோ அந்த உயிர் சம்பந்தப்பட்ட ஸ்தானமும் வேலை செய்யும். ஒரு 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 வகையாக சொல்கிறேன், குரு பகவான் வந்து உங்கள் ராசி இலக்கணத்துக்கு ஒன்பதுல இருக்கிறார் அப்படின்னா, உங்களுடைய ராசி இலக்கணத்துக்கு ஒன்பதுல இருக்கிற குரு பகவான் உங்களுடைய லக்கணத்திற்கு அவர் மூணாம் இடத்தை பார்ப்பார். உங்களுக்கு வந்து இளைய சகோதர சகோதரி உறவுன்னு சொல்லக்கூடிய ஒரு உறவு கருவில் உருவாகி அழிந்து இந்த மாதிரி ஒரு அமைப்பு உள்ள வந்துடும். அந்த மாதிரி தெய்வத்தையும் நீங்கள் கையில் பிடிச்சி நீங்கள் வழிபாடு செய்யும்போது அது யோகத்தை கொடுக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா சுக்கிர தசை. சுக்கிர தசை நடக்குது அப்படின்னாலே நல்லா செக் பண்ணி பார்த்துக்குங்க. சுக்கிர பகவான் உங்களுக்கு வந்து யோகத்தை கொடுக்கணும், இருபது வருஷமும் சுகபோகமாக வாழணும் அப்படின்னாச்சுன்னா நல்ல ஆரம் நல்லா தெளிவாக பாருங்கள். இதெல்லாம் நான் சொல்கிற விஷயம் தப்பே வராது. சுக்கிரன் என்று சொல்லக்கூடிய கன்னி தெய்வம், கன்னி சுக்கிரனா கன்னி, அப்பாவுக்கு முன்னால் தாத்தாவோட குழந்தை என்று சொல்லக்கூடிய ஒரு குழந்தை பிறந்து இறந்திருக்கும், கருவில் உருவாகி அழிஞ்சி பிறந்து இறந்திருக்கும். இந்த மாதிரி குழந்தை வழிபாடுகள் உங்கள் குடும்பத்தில் இருக்கும். சொல்லுவாங்க, நம்ம அப்பா சொல்லுவாங்க, எங்கள் எங்கள் அப்பாவுக்கு வந்து ஒரு குழந்தை ஒன்று பிறந்து இறந்து போச்சு, எங்கள் அப்பா சாமி கும்பிடுவாங்க, நான் தான் கும்பிடாம விட்டுட்டேன்பாங்க. அதை கையில் பிடிங்க, ஜெயிச்சுக்கிட்டே இருக்கலாம். ஏன்னா அதுதான் உங்களுக்கு வந்து சுக்கிரன் அப்படிங்கிற அத்தை உறவு, அதே சமயத்தில் கன்னி சம்பந்தப்பட்ட உறவு. உங்களுடைய அப்பாவோட தங்கச்சி அக்கா என்று சொல்லக்கூடிய ஒரு உறவு கன்னியாக குழந்தையாக இருக்கும்போது பிறந்து இறந்து இருக்கும் பார்த்தீங்களா, கன்னி தெய்வமாக இருக்கும். அதை நீங்கள் வழிபாடு செய்யும் பொழுது சுக்கிர தசை உங்களுக்கு வந்து மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும். அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் திசை அப்படி கடத்தி கூட்டு போகும் தவிர யோகத்தை செய்யாது. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா புதன் தசை. புதன் தசை நடக்குது அப்படின்னாலே நல்லா செக் பண்ணி பாருங்க, உங்கள் குடும்பத்தில் வந்து இளைய சகோதரி உறவு என்று சொல்லக்கூடிய ஒரு உறவு கண்டிப்பாக இருக்கும். அல்லது தாய்மாமன் சம்பந்தப்பட்ட உறவு குழந்தையா இருக்கும்போது பிறந்து இறந்திருப்பாங்க. அந்த தெய்வங்கள் அவங்களே தெய்வமாக வழிபாடு செய்யும் பொழுது இந்த புதன் தசை யோகத்தை செய்யும். தாய்மாமன் அப்படின்னாலே பிரச்சனை தான். அவர் மண்ணை தாய்மாமன் அப்படிங்கிற ஒரு உறவு பிறந்து மண்ணை மிதித்து அவரும் கல்யாணம் காட்சி காது குத்து இதெல்லாம் பார்த்துட்டாரு அப்படின்னா பிரச்சனை. அதே புதன் என்று சொல்லக்கூடிய தாய்மாமன் உறவு வந்து உங்களுடைய உங்களுடைய பாட்டி வயிற்றிலே வந்து பார்த்தீங்கன்னா பாட்டி வயிற்றிலே இருந்து பிறந்து ஒரு ஒரு நாலு மாதம் மூணு மாதம் இறந்து போனாரப்பா, அப்படி ஒரு குழந்தை இருக்கான்னு உங்கள் அம்மாட்ட கேளுங்க, ஆமான்னு சொல்லுவாங்க. கெட்டியாக பிடிங்க, அதுதான் புதன் தசையை உங்களுக்கு வந்து வலுவாக்கி கொடுக்கும், யோகத்தை கொடுக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா சனி தசை. சனி தசை ஒருத்தருக்கு வந்து நடக்குது அப்படின்னாச்சுன்னா நல்லா கனெக்ட் பண்ணிக்கோங்க. நீங்கள் வந்து முன்னோர்கள் வழிபாடு முறையில் எடுத்தே ஆக வேண்டும். முன்னோர்னா யாரு? அப்பா அப்படிங்கிற ஒரு உறவை நீங்கள் எடுக்கலாம். எப்படின்னாச்சுன்னா அப்பா இறந்து கொஞ்ச காலம் ரொம்ப காலம் ஆகி போச்சு, வழிபாடு செய்யலை, நான் பிறந்தவொன்னு அப்பா இறந்துட்டாங்க அப்படின்னா ரொம்ப காலத்துக்கு முன்னால் இறந்தது. முன்னோர்கள் அப்படிங்கிறது தாத்தா பாட்டி, பாட்டிக்கு முன்னால் பாட்டி, இது முன்னோர்கள் வம்சாவளி. இதிலே வந்து பார்த்தீங்கன்னா சில பேருக்கு வந்து சனி தசை ஆரம்பிச்சிருக்கும். ஆனால் இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இவங்க பிறந்தவொடனே அப்பா சம்மந்தப்பட்ட உறவு, அம்மா சம்மந்தப்பட்ட உறவு இவங்களாம் வந்து இறந்து ரொம்ப காலம் ஆகிருக்கும், பல காலங்கள் ஆகிருக்கும். அந்த மாதிரி அமைப்பில் இருக்கிற பல, அதாவது இறந்து பல காலங்கள் ஆன உறவில் இருக்கிற முன்னோர்கள், அது அப்பாவாக இருந்தாலும் சரி, உங்கள் ராசி லக்கணப்படி அந்த சனி பகவான் வந்து எந்த ஸ்தானத்தில் நிற்கிறாரோ, ஐந்தாம் இடமாக இருந்தால் குழந்தையாக வருவார். அதே சமயத்தில் ஆறாம் இடமாக இருந்தால் தாய்மாமன் சித்தி போன்ற உறவாக வருவார். பத்தாம் இடமாக இருந்தால் மாமியார் சம்பந்தப்பட்ட உறவாக வருவார். இப்படி உங்கள் ராசி லக்கணத்திற்கு அந்த சனி பகவான் எந்த ஸ்தானத்துக்கு அதிபதியாக வர்றாரோ அது சார்ந்த உறவுகளும். உதாரணமாக சொல்லணும் அப்படின்னா ரிஷப ராசி ரிஷப லக்கணம், எட்டாம் அதிபதியும் ஒன்பதாம் அதிபதியும் சனி பகவான். எங்கே அவர் வந்து ஒன்பதாம் இடங்கிறது என்ன? அப்பா சம்பந்தப்பட்ட ஸ்தானம். ஒன்பதாம் இடங்கிறது பித்திரு சம்பந்தப்பட்ட ஸ்தானம். அப்போ பித்திருக்கள் பித்திருக்களை வழிபாடு செய்வது மூலமாகவும், அப்பா ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னால் இறந்து போனாங்க, ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னால் இறந்து போனாங்க, அந்த அப்பா வழிபாடு முறைகளையும் நீங்கள் கையில் பிடிக்கும் போது தான் அந்த சனி தசை யோகத்தை கொடுக்கும். நேற்று ஒரு நாலு மாதத்துக்கு முன்னால் ஒருத்தர் இறந்து போனாங்க, வழிபாடு முறை எடுக்கலாமா? அது சரியாக வராது. சனி அப்படிங்கிறது பழசு, ஓல்டு, காலம் கடந்து, சரிங்களா, நம்ம கண்ணிலேயே பார்க்கல அந்த மாதிரி உறவுகள். இது சனி பகவான் சம்பந்தப்பட்ட உறவு. இந்த மாதிரி உறவுகள் உங்கள் குடும்பத்தில் இருந்தால், அது தந்தையாக இருந்தால் கூட, இவன் தாயாக இருந்தால் கூட, அதே சமயத்தில் தாத்தா பாட்டி போன்ற உறவுகள், இப்படி முன்னோர்கள் சம்பந்த வழிபாடு முறைகளை நீங்கள் கையில் எடுக்கும் பொழுது, அந்த வழிபாடு முறைகளை நீங்கள் தொடர்ச்சியாக செய்யும் போது தான் அந்த சனி தசை உங்களுக்கு யோகத்தை கொடுக்கும். இதே சனி பகவான் உங்கள் ராசி லக்கணத்துக்கு அஞ்சில் இருந்தால் குழந்தை வழிபாடும் சேர்ந்து உள்ள வந்துடும். சரிங்களா? இப்படி அது அவங்க ராசி லக்கணம் தகுந்தாற் போல வந்து அவங்க ஜாதகத்தை நம்ம ஆய்வு பண்ணி சொல்லக்கூடிய விஷயங்கள். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ராகு தசை. ராகு தசை நடக்குதுன்னா ராகு தசைனால முதல்ல தாத்தா வழிபாடு முறை, அது அம்மா வழி தாத்தாவா அப்பா வழி தாத்தாவா, அதான் ஒரு கணக்கு. சரிங்களா? அது உங்கள் ஜாதகத்தில் வந்து அந்த சந்திரன் கூட ராகு சேர்ந்துருக்கிறாரா என்னங்கிற கணக்கு பண்ணி நம்ம முடிவு பண்ணிக்கலாம். அப்போ ராகு தசையை நான் உங்களுக்கு யோகத்தை கொடுக்கணும் அப்படின்னா சொன்னால் தாத்தா வழிபாடு முறையை நீங்கள் கண்டிப்பாக எடுக்க வேண்டும். அந்த ராகு பகவான் உங்கள் ஜாதகத்தில் உங்கள் ராசி லக்கணப்படி எந்த ஸ்தானத்தில் நிற்கிறாரோ அந்த ஸ்தானம் சம்பந்தப்பட்ட உறவு என்ன உறவாக வருதோ அந்த உறவையும் கையில் பிடிக்கும் பொழுது கண்டிப்பாக ராகு தசை பிரம்மாண்டத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்து வந்து கேது தசை. கேதுன்னா முதல்ல பாட்டி, உங்கள் அம்மா வழி பாட்டி அப்பா வழி பாட்டி ரெண்டு பாட்டியும் கெட்டியாக பிடிச்சிக்கிங்க. சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கேது பகவான் உங்கள் ராசி லக்கணத்திற்கு எந்த கிரகங்களோடு சேர்ந்து நிற்கிறாரோ, எந்த கிரகங்கள் பார்வை வாங்கியிருக்கிறாரோ, எந்த ஸ்தானத்தில் இருக்கிறாரோ அந்த ஸ்தானம் சம்பந்தப்பட்ட உறவு என்ன உறவாக வருதோ அந்த உறவு சார்ந்த விஷயத்தை கெட்டியாக பிடிக்கும் பொழுது கண்டிப்பாக இந்த ராகு இந்த கேது தசையும் உங்களுக்கு யோகத்தை கொடுக்கும். அப்போ ஒருத்தருக்கு வந்து ஒரு திசை யோகத்தை கொடுக்கணும் அப்படின்னாச்சுன்னா அந்த திசை நடக்க போகுது அப்படிங்கும் போதே நீங்கள் செக் பண்ணிக்கிங்க. ஒரு திசை நடக்குது, இந்த திசைக்கு உண்டான உயிர் காரகத்துவம் என்று சொல்லக்கூடிய குழந்தை வழிபாடு, தெய்வ வழிபாடு, இறந்த வழிபாடு முறை உங்கள் வீட்டில் நீங்கள் கையில் எடுத்தே ஆக வேண்டும். அப்போ தான் அந்த திசை வேலை செய்யும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா காலதேவ கணக்குப்படி, சரிங்களா, ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானத்துக்கு அதிபதியாக வரும் குரு பகவான் கடவுளுக்கு சமம். கடவுளாக வழிபாடு செய்கிறோம்ல, இந்த கோவில் கோவில் வச்சு வழிபாடு செய்கிறோம் பார்த்தீங்களா, இந்த கடவுள் எல்லாமே குரு பகவான் அம்சம் கொண்டவங்க.
அதே குரு பகவான் காலதேவ கணக்குப்படி பன்னிரெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய மீன ராசி மோட்ச ராசிக்கும் அதிபதியாக வருகிறார். அப்போ மோட்சம் அப்படிங்கிறது என்ன? இறந்து மோட்சத்துக்கு போனவங்க, இறந்து கடவுள்கிட்ட சேர்ந்தவங்க. அப்போ கோவில் சம்பந்தப்பட்ட அமைப்புக்கு வந்து நம்ம இறைவனை வழிபாடு செய்யும் பொழுது அந்த மோட்சம் சம்பந்தப்பட்ட அமைப்புக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா அந்த இறந்தவங்களையும் நீங்கள் கையில் எடுக்கும்போது தான் இந்த பிரபஞ்ச கணக்குப்படி மேசம் முதல் மீனம் வரை இந்த பன்னிரெண்டு ராசியும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். அது இல்லாமல் நீங்கள் தெய்வ வழிபாடு மட்டும் எடுக்கும்போது காலதேவ கணக்குப்படி மீனராசி சப்போர்ட் பண்ணாது. மீனராசி சப்போர்ட் பண்ணல அப்படிங்கும்போது மீனராசி அப்படிங்கிறது என்னன்னு இப்படி யோசிங்க. ராசி அப்படி தனுசு ராசி அப்படிங்கிறது வலது கை, சரிங்களா? மீனராசி அப்படிங்கிறது இடது கை. இந்த இரண்டு கையும் ஒன்றா சேர்ந்தா தான் நீங்கள் வணங்க முடியும். அப்போது நாங்கள் இறை வழிபாடு மட்டுமே நாங்கள் எடுத்துக்கொண்டு சொல்லி ஒரு கையை வச்சு நீங்கள் வழிபாடு செய்யும்போது அங்கே சரியாக வராது. அப்போ இரண்டாவது வழிபாடு முறையை நீங்கள் சேர்த்து உள்ளே வைக்கும்போது தான் உங்களுக்கு வந்து கௌரவம் அந்தஸ்துன்னு சொல்லக்கூடிய அந்த விஷயங்களை அந்த தசை முழுவதும் உங்களுக்கு யோகத்தை கொடுக்கறதுக்கு உண்டான சூழலை இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு வந்து அருளும். இறந்த வழிபாடு மட்டுமே எடுத்து ஜெயிக்க முடியாது, இறை வழிபாடு மட்டுமே எடுத்து ஜெயிக்க முடியாது. இரண்டு வழிபாடு முறையை நீங்கள் எடுக்க வேண்டும். அப்போ பிரபஞ்சம் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னாச்சுன்னா நம்ம ஆல்ரெடி நீங்கள் சொன்னாலும் சொல்லாட்டாலும் நம்ம ஏதோ ஒரு கோவிலில் வாரத்தில் ஒரு நாள் சாமி கும்பிட்டுட்டே இருப்போம், அதில் எந்த மாற்றம் கிடையாது. ஆனால் கண்டுக்காமல் விடுறது என்னமோ பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா வீட்டில் உள்ள இறந்தவங்க, முன்னோர்கள், சின்ன குழந்தைகள், வழிபாடுகள், கன்னி தெய்வங்கள், இதைத்தான் நம்ம மறந்துடுறோம். அதனால தான் நம்ம திசை வந்து நம்மளுக்கு யோகத்தை செய்யாமல் அப்படியே இந்த ஒத் ஒத்த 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 வீட்டில் சைக்கிள் ஓட்டுன மாதிரி ஓட்டி போயிட்டே இருக்கிறோம், சரிங்களா? வாழ்க்கை வந்து நம்மளுக்கு வளராமல் இருப்பதற்கு இதுவும் ஒரு காரணம். அப்போ ஒவ்வொரு திசையும் உங்களுக்கு யோகத்தை செய்யணும் அப்படின்னாச்சுன்னா என்ன திசை நடக்குதோ அந்த திசை வந்து திசைக்குண்டான கிரகம் என்ன ஸ்தானத்தில் நிற்கிறோ அந்த ஸ்தானம் சம்பந்தப்பட்ட உயிர் காரகத்துவம், உயிர் என்ன, ஒரு திசை நடக்குதுன்னா அந்த திசை நடக்க போகுது அப்படின்னாச்சுன்னா உங்கள் குடும்பத்தில் சத்தியமாக அந்த உறவு என்ன உறவோ அது சார்ந்த உறவு கண்டிப்பாக உங்கள் வீட்டில் வந்து கடவுளாக இருக்கும். அது இல்லாமல் அந்த திசை உங்களுக்கு வராது. இது எப்படி இவ்வளோ ஆழமாக என்னால் அடிச்சு சொல்ல முடியும் அப்படின்னா என் அன்னை முத்தாரம்மன் எனக்குள் இருந்து உணர்த்திய விஷயம் இதுதான். கடவுளாக இருந்து நான் நான் வந்து எல்லாத்துக்கும் காட்சி கொடுக்குறேன்ப்பா, அது தனுசு ராசியாக வேலை செய்யும், பாக்கியமாக வேலை செய்யும். அதே சமயத்தில் முன்னோர்கள் என்று சொல்லக்கூடிய இறந்தவங்கள் என்று சொல்லக்கூடிய பித்திருக்கள் என்று சொல்லக்கூடிய மோட்சமானவங்களையும் குழந்தையாக கன்னியாக இருந்த தெய்வங்களையும் வழிபாடு செய்யும் போது தான் இந்த ஒட்டுமொத்த பிரபஞ்சம் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். அப்போ தான் நீங்கள் ஜெயிக்க முடியும், அந்த திசையும் உங்களுக்கு யோகத்தை கொடுக்கும். அப்படி இல்லை, நீ அப்படிலாம் வழிபாடுலாம் நாங்கள் எடுக்க முடியாதப்பா, நாங்கள் இறைவனை மட்டும்தான் வழிபாடு செய்வோம், இல்லை நாங்கள் இறந்தவங்க மட்டும்தான் வழிபாடு செய்வோம், நீங்கள் அப்படி ஒரு முயற்சி பண்ணி போனீங்கன்னா திசை வந்து உங்களுக்கு கடந்து போகும், திசை வந்து யோகத்தை செய்யாது, சரிங்களா? எல்லோருக்கும் என் தாய் முத்தாரம்மன் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.